கொஞ்சம் கருவாடு கூட நம்ம அப்புறமா எடுத்துக்கிறேன். எனக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம்
சாம்பார்.
சாம்பார் ஓகே. அக்கா, இது என்ன கீரை இன்னைக்கு?
பாலக்கீரை.
பாலக்கீரை. பாலக்கீரை கூட்டு, ஊறுகாய். ஊறுகாய், அப்பளம். அப்பளம் என்னது இது?
வத்தச்சினிக்காய்.
என் கை பட்டுட்டுன்னு நினைக்கிறேன். நான் சின்ன கொஞ்சம் வேணும். அப்புறம் வேறு என்ன? ஹாய் தமிழ், ஹாய் ஃபுட்டு. இன்றைக்கி நம்ம ஹோட்டலோட ஸ்பெஷல். இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னா எல்லாம் வச்சாச்சுலாக்கா. இன்னைக்கு ரசம் இருக்குது, தயிர் உண்டு, அப்படி தானே?
ம்.
இது கூட்டு. இது வந்து என்னென்னா இன்றைக்கி ஸ்பெஷல் கருவாடு. இது என்ன கருவாடுனா நம்ம என்ன கருவாடு? மஞ்சப்பாறை கருவாடு. சாம்பார் வச்சு அப்பளம், பாலக்கீரை, பருப்பு போட்டு செம்ம டேஸ்ட்டு. கருவாடு, நார்த்தங்காய் ஊறுகாய். இது வந்து என்னது? வத்தல். தமிழ் திட்டாத. நல்ல சாப்பாடு வேணும்னா எங்கள் ஹோட்டலுக்கு வா, சரியா? எஸ்விஆர்எஸ் வீட்டு சாப்பாடு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சாம்பார். நான் ஸ்பீடாலாம் சாப்பிட்டுக்கிட மாட்டேன். எனக்கு டெய்லி என்னோட சாப்பாடு லைவ் வரும், சரியா? ம், தயிர் என் உடம்புக்கு ஒத்துக்காதுதான்.
வேற எதுவும் வைக்கணுமா என்ன?
இல்லைக்கா, எனக்கு வேணும்னு வச்சது. இவ்வளோ டிஷ்ஷை பார்த்தோன்னே வயிறு நிறைஞ்சிட்டு. கண்டிப்பாக வாடா. கருவாடை எடுத்து அப்படியே சோத்துல வச்சு அப்படியே சாப்பிட்டோன்னு வைங்களேன், அமிர்தம். ஆக்சுவலாக நாங்கள் கருவாடு வந்து குழம்பு தான் வச்சுட்டு இருந்தோம் எக்ஸ்ட்ரா. ஆனால் நிறைய பேர் வந்து ஏஜ்டு பீப்புள் தான் கருவாடு நிறைய சாப்பிட்றாங்க. 2K பீப்புளெலாம் வந்து திங்க மாட்டேங்காங்க பிள்ளைங்க. நாங்களும் இந்த சாப்பாடை தான் சாப்பிடுவோம். அதனால் எங்கள் ஆசைக்காக கருவாடை வந்து தொக்கு மாதிரி செஞ்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். I will come one day. கண்டிப்பாக வாடா. இன்னைக்கு என்ன சாம்பார்னா, இது வந்து காய் சொல்லுவாங்களே, காய் பேர் வர மாட்டேங்குதே. இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா என்ன காய்னா, என்ன பேர்லாம், சௌ சௌ சாம்பார். எக்கோ. இந்த சாப்பாடு இவ்வளோ இருக்கிறத பார்த்தோன்னே வயிறு நிறைஞ்சிட்டு. என்ன பார்த்தீங்கன்னா அது கத்திரிக்காய். சாப்பிட்டியா தமிழ்?
இல்லக்கா, போதும். பார்த்தோன்னே வயிறு நிறைஞ்சிட்டு எனக்கு. எனக்கு எப்படி பிடிக்கும்னா, அப்பளத்தை டிப் போட்டு அப்படி முறுக்கி ஆமாம், சாப்பிடும்போது பேசக்கூடாது அதனால தான் அப்படி முறுக்கி போட்டு சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். நேற்று லைவ் வந்திருந்தா ரிவெஞ்ச்லாம் இல்லை.
ரசம் இது. எனக்கு வாத உடம்புங்கிறனால தயிர் ஒத்துக்காது. எங்கள் ஹோட்டலில் தயிர் உண்டு. அப்படி நார்த்தங்காய் ஊறுகாய். Everything is fine. ரசமும் கருவாடும். ஓ ஹாய், பேரை மாற்றிட்டீங்க. ம் வலம்புரி சுரேஷ். வயிறு ஃபுல்லு. எனக்கு நிறைய சாப்பிட்டு காட்டணும்னு ஆசை, அதனால தான் மூணு வாட்டி சாப்பிட்டேன்.
இந்திய ஹோட்டல் ஸ்பெஷல் வந்து கருவாட்டு பொரியல் ப்ளஸ் சாம்பார், ரசம், மோர், பாலக்கீரை கூட்டு. அவ்வளோதான். ஒரு சாப்பாடு 3 ரூபா தான். ஆனால் வயிற்றுக்கு ஒன்றுமே செய்யாது. நாங்கள் எல்லாருமே எங்கள் ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். ஸோ திருநெல்வேலி வந்தீங்கன்னா எங்கள் ஹோட்டலுக்கு வாங்க. ஓகே. அக்கா, ஓகே, பாய். முடிஞ்சுக்கா? சாப்பிட்டேன், எடுத்துருமா? ஓகே, பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய S.P. சுந்தரவல்லியின் சாப்பாட்டு நேரம் லைவ் முடிஞ்சது. அடுத்து மீண்டும் ஒரு லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் S.P. Sundaravalli. பாய், டாடா.